மாறன் சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கையும் களவுமா வந்து ராகவன் வந்து சிக்கிட்டாங்க. பணம் கொடுக்குறத பார்த்துட்றாங்க. ராகவன் வந்து சூப்பரான விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. எல்லா இதுக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க நம்ம வீரா. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மாமா ஒரு சந்தர்ப்பம் வந்து கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து நம்ம மாறனுக்காக வந்து பேசுகிறாங்க. அம்மா இவனுக்காகலாம் நீ வந்து சப்போர்ட் பண்ணாதம்மா, உனக்காக வேணா வந்து இவனை மன்னிக்கிறதா இல்லையான்னு தெரியல. அண்ணன் தயவு செஞ்சு மன்னிச்சிருண்ணே, அவன் யாருன்னு ஓன் புள்ள தானே, கேட்டு எடுத்திருந்தா எத்தனை லட்சம் வேணான்னு எடுத்திருக்கலாம், ஆனால் கேட்காம எடுத்தது தான் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ ஒன்று பண்ணுங்க, ஆனால் இவன் இருக்கிறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, அப்புறம் என்ன அவருக்கே பிடிக்கலன்னு தோணுதில்ல, அப்புறம் எதுக்கு நான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த பிரச்சனையை வந்து அப்படியே வந்து விட்டுறாங்க போல இருக்கு. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. விடிஞ்சோன்னே மாறன் எந்த தப்பும் பண்ணலைங்கிற விஷயத்த வந்து நம்ம நிரூபித்து காட்ட வேண்டியது மாறனோட மனைவியாக இல்லை, இந்த வீட்டில் வந்து யார் தப்பு பண்ணியிருந்தாலும் நிரூபித்து காட்டணும். நான் அந்த நொடியை வந்து ராகவன் தான் வந்து தப்பு பண்ணாங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருந்தா பெரிய பிரச்சனையாயிடும். ஆனால் ராகவனுக்கு திடீர்னு பணம் தேவைப்படுதுன்னா சாதாரண விஷயத்துக்காக பணம் எடுத்திருந்தா தயவு செஞ்சு சொல்லியிருக்கலாமே, தம்பியை வந்து காப்பாற்றிருக்கலாம். அப்போனா அவர் வேற ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கியிருக்காப்புல, கார்த்தி மேலே வந்து பழி போட்டு 5 லட்ச ரூபா பணத்தை எடுத்தது கூட அவர் தான் காரணமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கடையில் வந்து கேஷுவலாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ராகவன். அப்பன்னு பார்த்து வீட்டில் வந்து பணத்தை வந்து எடுக்கவே முடியல. இப்போ வேறு அவருக்கு வேறு பணம் வந்து கொடுக்கணுமே, என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடையில் வந்து கணக்கு வழக்கெல்லாம் முடிக்கிறாங்க. ஒரு 10 லட்ச ரூபா கையில் வந்து கிடைக்குது. ராகவன் வந்து வச்சுருக்காங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம வீரா. நிச்சயம் இந்த மாமா வந்து இந்த பணத்து மேலே ஆசைப்பட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அந்த பணத்தை வந்து கரெக்டாக கணக்கு முடிச்சு அக்கௌண்ட்டில் கட்டுவாங்கள்ல அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்றாங்க. இதை கொண்டு போய் அக்கௌண்ட்டில் கட்டிடுங்க அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்து அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. வீரா போனதுக்கப்புறம் தான் வந்து ராகவன் வந்து போய் பேசுகிறாங்க அந்த பணம் வச்சுருக்கிறவட்ட. இது மாதிரிலாம் வந்து பார்ப்பீங்கன்னு தான் எனக்கு முன்னாடியே தெரியுமேன்னு சொல்லி துணிக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. நீங்கள் கட்ட வேணாம், ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள், நான் கொண்டு போய் கட்டிடுறேன். சார் எப்போதும் நான் தான் கட்டுவேன். என்னப்பா என்ன நம்ப மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, சார் அப்படியெல்லாம் சொல்லலை, எப்போதும் இது ஏன் வேலை. இல்லைப்பா உனக்கு அப்பா வந்து முக்கியமான வேலை வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி தேவையில்லாத வந்து ஃபைலு இது எல்லாத்தையும் வந்து செக் பண்ண சொல்கிறாங்க அந்த இடத்துல. ராகவன் நீங்கள் அந்த ஃபைல்லாம் பார்த்துக்கிட்டு இருங்க, அப்பா வந்து உங்களை கேள்வி கேட்பார், பணத்தை கொடுங்க நான் வந்து கட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பணத்தை வந்து வாங்கிடுறாங்க. எதுக்காக இவர் வந்து பணத்தை வந்து வாங்குறாரு, வேறு எதுக்கும் வந்து பிரச்சனையில் மாட்டியிருக்காரா, ஒன்றும் புரியலையே, சரி இவரை வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது நீ அங்கேயே இரு, நான் உனக்காக வந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவனை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்காக வந்து ரெடியாக இருக்காங்க. யார்கிட்ட ஒரு ஃபோனில் வந்து பேசுனாங்க, வெயிட் பண்ண பணத்தை வந்து கொடுக்குறேன்னா இவர் கண்டிப்பாக வந்து பணத்தை வந்து கட்டுறதுக்காக போகல, யார்கிட்டயும் வந்து கொடுக்கறதுக்காக போகிறாங்க. மாறன் எதுக்கு பழியெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு இருக்காப்புல, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து ராகவன் மாட்டுக்கும் பைக்கில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த பைக்கை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து சொன்னோன்னே அப்படியே மாதம் வந்து வீரா மாட்டுக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டே வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு, அதே மாதிரி பைக்கை வந்து விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னது இன்னமும் வரலையே அப்படின்னு சொல்லி அவர் மாட்டுக்கு வந்து கேட்குறாப்புல. அந்த சாட்சி, ஏன்பா வந்துக்கிட்டு இருக்கேன்ல, அப்படி என்ன அவசரம், சும்மானு இரு, இனிமேல் ஃபோன் அடிச்சேன்னு வச்சுக்கேன் நான் உனக்கு பணமே தரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் இதுக்கெல்லாம் போய் கோச்சிப்பீங்களா, உங்களுக்காக வந்து நான் வெயிட் பண்ணுறேன், ஆனால் ரொம்ப நேரம் என்னை வெயிட் பண்ண வச்சிடாதீங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து அந்த சாட்சி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அண்ணா ஆட்டோ இங்கேயே நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட் ஏதோ திறந்துருக்கு போல இருக்கு. அந்த கேட்டுக்குள்ளே தான் வந்து இந்த டீலிங் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கேட்டை லைட்டாக வந்து தள்ளிட்டு கிட்ட பணம் கொடுக்குற விஷயத்தை எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நம்ம வீரா வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராகவன் எதுக்கு இவருக்கு வந்து பணம் கொடுக்கணும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இன்னொரு வாட்டி என்னை தொந்தரவு பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தையும் வந்து கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கிறாங்க நம்ம வீரா. என்ன மாமா நான் இங்கே உங்கள் முன்னாடி வந்து நிற்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. சாட்சி போனதுக்கப்புறம் ராகவனை வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. நேற்று நைட்டு நீங்கள் தான் வந்து பணத்தை எடுத்ததாகவும் பார்த்தேன், அதே பணத்தை வந்து நீங்கள் தான் வந்து எங்கள் ரூமில் வச்சதையும் நான் பார்த்தேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, மரியாதையாக எல்லாத்தையும் சொல்லுங்கள். உங்களுக்காக எதுக்கு மாறன் வந்து எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கணும்? வீரா எல்லாத்தையும் வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்லிடுறேன், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து அழுகுறாங்க. என்ன ஆச்சு, அன்னைக்கு கார் ஓட்டினது வேறு யாருமே இல்லை, நான் தான் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க நம்ம வீரா முன்னாடி. என்னமாம்மா சொல்கிறீங்க? ஆமாம், தான் வந்து மாறன் வந்து எல்லா பழியும் வந்து ஏற்றுக்கிட்டாங்கங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. மாறன் வந்து எனக்காக செஞ்ச தியாகம், அதனால தான் வந்து உங்களுக்குள்ள 1000 பிரச்சனை வந்திருக்கு. இப்போ இந்த விஷயம்லாம் வந்து கண்மணிக்கு தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாயிடும்னு தான் ஏகப்பட்ட உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் யார் யாருக்கெல்லாம் தெரியும்? வள்ளி, எனக்கு, அப்புறம் மாறனுக்கு, 3 பேருக்கு மட்டும்தான் தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. மாறன் வந்து என் மேலே வந்து அன்பு பாசமாக தான் இருந்திருக்காங்க. எக்காரணம் கொண்டு இந்த விஷயத்தை வந்து நம்ம அவனுக்கு விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட சொல்லி கேட்டப்ப கூட அவன் எதுவும் சொல்லாமல் இருந்திருக்கானே, இப்படிப்பட்ட உத்தமனா தான் இவ்வளோ நாளாக வந்து வெறுத்து ஒதுக்கியிருக்கோமா அப்படின்னு சொல்லி வீரா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிப்பாங்க. இனிமேட்டு வந்து மாறன் மேலே அன்பா பாசமாக வந்து லவ் ட்ராக் வந்து கொண்டு போக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.